Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான சாம்பார் எப்படி வைக்கிறது தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டைலை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் வந்து வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட்டு, பச்சை மிளகா இதையெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கழுவி நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பாசிப்பருப்பு வந்து ஒரு அரை கப்பு, துவரம்பருப்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு எப்போவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடும் போது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்குங்க எல்லாத்துலேயுமே. இப்போ நம்ம பருப்பை என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, நம்ம ரெண்டு டைம் வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண பிறகு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். அது எப்படி வேக வைக்க போகிறோம்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா காயையும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் போட்டு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம ஜீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். மிளகு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம். இப்போ நம்ம வச்சுருந்த எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம பருப்பு கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய்கறி எல்லாத்தையுமே நம்ம வந்து பருப்பு கூட சேர்ந்து வேக வச்சு அதுக்கப்புறம் தாளித்து சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு எப்போவுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, குக்கரில் போட்டு நம்ம இதை மூடி ஒரு மூணு நாலு விசில் நம்ம வந்து விட்டுக்கலாம். நம்ம நல்லா வந்து வேக வைக்கணும். நல்லா வெந்து வந்தால் தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம அது கூட நம்ம வந்து உப்பு வந்து லைட்டாக போட்டுட்டு தேவையான அளவு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நம்ம இப்போ வந்து வேக வைக்கலாம். குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சிடலாம். எல்லாமே நல்லா வெந்திருக்கு.
இப்போ வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மிளகாய்த்தூள், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தண்ணியில் கலக்கி வெந்துட்டுருக்கிறத கொதிச்சிட்ருக்கிற இந்த பருப்பு கூட நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து வரணும். மிளகாய்த்தூள் வாசம் இருக்கக்கூடாது. நல்லா கொதிக்க விடணும். இப்போ நம்ம இதை தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இப்போ கடுகு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, சீரகம் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனு நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் பட்டை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம பருப்பில் போட்டு நம்ம தாளித்து விட்டுறலாம். அது இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடி பிடிக்காத அளவுக்கு லைட்டாக நீங்கள் கிளறி விடுங்க. இது ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததும் நம்ம வந்து கொத்தமல்லி இலை இருக்கு இல்லையா, எப்போவுமே கொத்தமல்லி இலை வந்து கடைசியாக போட்டு இறக்கும் போது தான் வந்து வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எது செஞ்சாலும் லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலை போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இட்லி சாம்பாருக்கு சாம்பாரில் இதை தூவி விட்டு நம்ம வந்து இறக்க போகிறோம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி சாம்பார் சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து நல்லா வாசமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.